முத்துடனே பவளமும் சேர்த்து கூர்த்திடாரமும் அணிந்திடுவாய். மஞ்சள் சரத்தில் மாங்கல்யம் பூட்டி மங்கள் காட்சி தந்திடுவாய். ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. செந்நிற தாமரை செவ்வந்தி சம்மங்கி புஷ்பங்களாலே சிங்காரம். செண்பக மல்லிகை மலர்களின் மனத்தால் பெறவே அருகம்புல்லால் அர்ச்சித்தோம். பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேர வில்வத்தலத்தால் அர்ச்சித்தோம். தூய்மை மனம் பெற தேகம் நலம் பெற துளசி இலைகளால் அர்ச்சித்தோம். ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினோம் தனமழை தனையே பொழிந்திடுவாய். லட்சுமி உந்தன் சகஸ்ரநாமம் சொன்னோம் லயித்தே நீயும் மகிழ்ந்திடுவாய். ஸ்ரீசூக்தம் படித்தே அழைத்தோம் நாமும் நிறை செல்வங்களையே தந்திடுவாய். ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. கலவை சாதமும் கொழுக்கட்டை அப்பமும் வாழை இலையினில் அருந்திடுக. காய்ச்சிய பாலில் கற்கண்டும் ஏலமும் கலந்தே தந்தோம் பருகிடுக. கொய்யா கனியுடன் மாதுளை செவ்வாழை இளநீர் படைத்தோம் ஏற்றிடுக. ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. மாலவன் பாதங்கள் தீண்டிய கரங்களால் மங்கள ஆசிகள் வழங்கிடுவாய். கோல விழிகளின் பார்வைகள் காட்டி நலங்கள் யாவும் கூட்டிடுவாய். ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. நோன்பினை நோற்று பூஜைகள் செய்தோம் அன்னைய அனைத்தையும் ஏற்றிடுக. குற்றம் குறைகள் இருப்பின் உந்தன் குழந்தைகள் எங்களை பொறுத்திடுக. மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் தந்தோம் மங்கையர் எங்களை காத்திடுக. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி மாதவன் மனைவி ருக்மணியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி மயக்கிடும் மங்கள ரூபிணியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி பாற்கடல் படைத்த பத்மினியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. மாவிலை தோரணம் வாசலில் வாழை.
வைத்தே அழைத்தோம் வந்திக. ஹிருதய கமலம் கோலமும் இட்டோம் மனையில் வந்து அமர்ந்திடுக. பூரண கும்பத்தில் புனித நீர் நிறைத்தோம் பத்மையே வாசம் செய்திடுக. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. நோன்பினை நோற்று பூஜைகள் செய்தோம் அன்னையை அனைத்தையும் ஏற்றிடுக. குற்றம் குறைகள் இருப்பின் உந்தன் குழந்தைகள் எங்களை பொறுத்திடுக. மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் தந்தோம் மங்கையர் எங்களை வாழ்த்திடுக. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் தன் மலரடியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி மாதவன் மனைவி ருக்மணியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி மயக்கிடும் மங்கள ரூபிணியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி பாற்கடல் படைத்த பத்மினியே. ஜெய ஜெயலட்சுமி ஸ்ரீவரலட்சுமி சரணம் உந்தன் மலரடியே. என்னையாய் ஜொலிக்க பாக்யம் தான் லட்சுமி வருமம்மா. என் அன்னையே சௌபாகியம் தான் லட்சுமி வருமம்மா. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோடி உன் மேனியில் உருக, ஜனகராஜனின் திரு கண்மணி வருக. பாக்யம் தான் லட்சுமி வருமம்மா. என் இல்லமே சௌபாகியம் தான் லட்சுமி வருமம்மா. சங்கநிதி முதல் நவநிவாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி வேங்கடரமணின் பூங்கொடி வாராய். வேங்கடரமணின் பூங்கொடி வாராய். பாக்யம் தான் லட்சுமி வாருமம்மா. சௌபாகியம் தான் லட்சுமி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்த மகோத்தமம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம் நித்த மகோத்தமம் நித்திய மங்களம். சக்திக்கேற்றபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அச்சதை சீதனம். சக்திக்கேற்றபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அச்சதை சீதனம். பாக்யம் தான் லட்சுமி அம்மா.
என் அன்னையே சௌபாகியம் தான் லட்சுமி வாருமம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து, சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து, அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து பாக்யம் தான் லட்சுமி வாருமம்மா. என் அன்னையே சௌபாகியம் தான் லட்சுமி வாருமம்மா. ஓம் மணமால் தாரியே போற்றி. ஓம் விஸ்வம்ச தேவியே போற்றி. ஓம் வாராகியே போற்றி.
வாராகியே போற்றி.
ஓம் அழுகும் தேவியே போற்றி.
ஓம் அருளும் தேவியே போற்றி.
ஓம் அஸ்திர வாராகியே போற்றி.
ஓம் அஸ்திர வாராகியே போற்றி.
ஓம் ஆபரணதாரியே போற்றி.
ஓம் ஆபரணதாரியே போற்றி.
ஓம் கதாயுததாரியே போற்றி.
ஓம் கதாயுதாரியே போற்றி.
ஓம் கபாலமாலை அணிந்தவளே போற்றி.
ஓம் கபாலமாலை அணிந்தவளே.
ஓம் கார்முகில் வன்னியே போற்றி.
ஓம் கார்முகில் வன்னியே போற்றி.
ஓம் சக்தி சேனாபதியே போற்றி.
ஓம் சக்தி சேனாபதியே போற்றி.
ஓம் சொப்ன வாராகியே போற்றி.
ஓம் சொப்பன வாராகியே போற்றி.
ஓம் துஷ்ட நிக்கிரகியே போற்றி.
ஓம் துஷ்ட நிக்கிரகியே போற்றி.
ஓம் தூம்ர வாராகியே போற்றி.
ஓம் தூம்ர வாராகியே போற்றி.
ஓம் பட்டுடுப்பவளே போற்றி.
ஓம் பட்டுடுப்பவளே போற்றி.
ஓம் பகை பொடிப்பவளே போற்றி.
ஓம் பகை பிடிப்பவளே போற்றி.
ஓம் மகிஷவாகினியே போற்றி.
ஓம் மகிஷவாகினியே போற்றி.
ஓம் மகாவாராகியே போற்றி.
ஓம் மகாவாராகியே போற்றி.
ஓம் இந்திராணியே போற்றி.
ஓம் இந்திராணியே போற்றி.
ஓம் இன்னல் களைபவளே போற்றி.
ஓம் இன்னல் களைபவளே போற்றி.
ஓம் அங்குசதாரியே போற்றி.
ஓம் அங்குசதாரியே போற்றி.
ஓம் ஆயிரம் கண்ணாலே போற்றி.
ஓம் ஆயிரம் கண்ணாலே போற்றி.
ஓம் கஜவாகினியே போற்றி.
ஓம் கஜவாகினியே போற்றி.
ஓம் கதாயுதபாணியே போற்றி.
வாணியே போற்றி.
ஓம் கலக்கம் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் கலக்கம் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் கல்வ மரத்தடியில் இருப்பவளே போற்றி.
என்னது?
கல்வ மரத்தடியில் இருப்பவளே போற்றி.
இருப்பவளே போற்றி.
ஓம் தயாபரியே போற்றி.
ஓம் தயாபரியே போற்றி.
ஓம் தர்மபுர தேவியே போற்றி.
ஓம் தர்மபுர தேவியே போற்றி.
ஓம் யம பய நாசினியே போற்றி.
ஓம் யம பய நாசினியே போற்றி.
ஓம் யானை கொடி உடையவளே போற்றி.
யானை கொடி உடையவளே போற்றி.
அருள்பவளே போற்றி. ஓம் போற்றி.
ஈஸ்வரியே போற்றி.
ஓம் உத்தர மாயூர தேவியே போற்றி.
ஓம் உத்தர மாயூர தேவியே.
சாமுண்டியே போற்றி.
ஓம் ரத்த சாமுண்டியே போற்றி.
ஓம் ராஜசுந்தரியே போற்றி.
ஓம் ராஜசுந்தரியே போற்றி.
ஓம் எழு பெரும் தேவியரே போற்றி.
ஓம் பெரும் தேவியரே போற்றி.
ஓம் எளியோரை காப்போரே போற்றி.
ஓம் எளியோரை காப்பவரே போற்றி.
ஓம் சிவாலய தேவியரே போற்றி.
ஓம் சிவாலய தேவியரே போற்றி.
ஓம் சீக்கிரமே கழிபவரே போற்றி.
ஓம் சீக்கிரமே கழிபவரே போற்றி.
ஓம் வடதிசை நோக்குபவரே போற்றி.
ஓம் வட.